அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன விஷயம் பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், கொரோனா பீரியட்லேயும் சரி, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வர்ற ஒரு ஒரு சீசனில் வர்ற ஒரு பெரிய நோய் சம்மந்தமாக இருக்கிறதா இருந்தாலும் சரி, ரெண்டாவது பக்தி சம்மந்தமாக இருக்கிறதா இருந்தாலும் சரி, நோய்க்கும் பார்க்கணும் பேய்க்கும் பார்க்கணும். அது ரெண்டுக்குமே என்ன சொல்கிறது, பேய்க்கு நூறு பர்சன்ட் பார்க்குறோமா இல்லையாங்கிறத விட நோய் எதனால் ஏற்பட்டிருக்குதுங்கிறத பார்க்குறது நம்மளுடைய மெயினான விஷயமா இருக்கும். சரிங்களா? இன்றைக்கி அன்னைக்கெல்லாம் ரொம்ப முடியலனாலும் கூட சிறகடிக்கிறத தவிர பெரிய ஒரு விஷயமா ஆஸ்பத்திரி போகணும் அப்படிங்கிறத நினைக்க மாட்டாங்க. நான் சொல்கிறது முடிஞ்சு போன காலம். இப்போ வந்து தொட்டதுக்கெல்லாம் திரும்பின பக்கமெல்லாம் ஹாஸ்பிட்டல் இருக்குது. சரிங்களா? அதனால் இப்போது ஆஸ்பத்திரிக்கு நீங்கள் போங்க, செக் பண்ணுங்க அப்படிங்கிறத விட முதல்ல உங்கள் உடலோடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. பசித்து நிறைய சா பசித்து அதுக்கு த அதுக்கு தகுந்த மாதிரி நிறையா சாப்பிடுங்க. தண்ணியும் அதே மாதிரி தான், தாகம் எடுத்தால் அதுக்கு நிறைவாக குடிங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை நிறைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி அந்த உணவு சாப்பிடும்போது அந்த உடம்புக்கு தெரியணும், ஓகே இது சா ஓகே நம்ம பசி அடங்கிருச்சுன்னு. தயவு செய்து பசி அடங்கினோன்னே அதுக்கு மேலே சாப்பிடாதீங்க. நானே லேட் பிக்கப் தான். பசி அடங்கிருச்சுன்னா அதுக்கு மேலே நீங்கள் சாப்பிட்றது எல்லாமே வேஸ்ட்டு தான். அது போய் உள்ளே போய் அது இன்னும் உங்களுக்கு தொந்தரவு தான் ஏற்படுத்துமே தவிர ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்காது. அதே மாதிரி தண்ணி வந்து குடிக்கிறோங்கிற பேரில் முதுக்கு முதுக்கு முதுக்குன்னு நிறைய குடிக்காதீங்க. தாகம் தீந்துடும். தீர் தீர்ந்து ஒரு வாய் எக்ஸ்ட்ரா குடிங்க, தப்பில்லை. ஆனால் அதுக்குன்னு சும்மா அதே வேலையாகவும் நீங்கள் வந்து பண்ணினீங்கன்னா அந்த உள்ள பொழக்குள்ள ஒரு மாதிரியான என்ன சொல்கிறது, ஒரு டயர்ட்னஸ் ஏற்பட்டு அது உங்கள் உடம்புலையும் சேர்த்து அது ஒரு மூச்சு விடும்போது ரொம்ப வேதனையை கொடுக்கலாம். அது எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் மாற்றம் வரும். இந்த மாற்றத்திலிருந்து தொடங்குறது தான் இன்னொரு வார்த்தை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய முகசாயலில் ஏழு பேர் இருப்பாங்கன்னு ஒரு கதை சொல்லியிருக்கலாம். ஆனால் இருக்கிறாங்க, இருந்தாலும் அவங்கள மாதிரி கூட அதே மாதிரி ஏழு பேர் இருப்பாங்கன்னு சொல்லலாம். மாதிரிகள் தான் இருக்குமே தவிர விஷயம் ஒன்று தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க எல்லாருமே தோற்றங்களால் அப்படி இருக்கலாம். கை கால் மூக்கு வாய் இப்படியெல்லாம் இருந்தாலுமே உடல் ரீதியாக நம்ம சாப்பிடணும் இல்லையா சாப்பாடு, அப்புறம் நம்ம இருக்கிற குடும்ப சூழ்நிலை, அப்புறம் மாதிரி உள்ளே போய் அதை செரிமானமாகி நம்மளுக்குள்ள ஒரு பலமாக எழும்பி வர்றது, இது மாதிரியெல்லாம் வரும்போது எல்லாத்துக்குமே உடல் அளவில் உள்ளுக்குள்ளே வெவ்வேறு விதமான மாற்றங்களை கொடுத்துக்கிட்டே வரும். கை கால் எல்லாம் அதுதான். ஆனால் எண்ணங்களாலையும் சரி உடல் உபதைகளாலும் சரி அது வெவ்வேறு விதமான மாற்றத்தை கொடுக்கும். இப்போ ஒருத்தருக்கு தலைவலிக்குதுன்னு சொன்னால் அதே மாத்திரையை நீங்கள் வாங்கி சாப்பிட்டாக்கா அந்த தலைவலி போகுமான்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. ஏன்னா அந்த தலைவலி அவருக்கு எதனால் உருவாச்சு அப்படிங்கிறது ஒரு மருத்துவரால் தான் சொல்ல முடியும். இப்போ நான் கடையில் போனேன், ஒரு நார்மலாக ஒரு தலைவலி மாத்திரை வாங்கி சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது, அருமையாக கேட்டுருச்சு அப்படிம்பாங்க.
அல்லது வேறு எதுக்காவது கூட மாத்திரை வாங்கி சாப்பிடுவாங்க. உடனே இவங்க மனசில் அது யோசனைக்கு கொண்டு வந்துடுவாங்க. என்னென்னா, ஆஹா அந்த மாத்திரையை வாங்கிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா உடனே நல்லா போயிரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு நம்மளுக்கு தெரியாமையே, அதாவது நம்ம சொல்லத்தான் செஞ்சுருப்போம், தெரியாமையே உடனே அந்த மாத்திரையை வாங்கி ட்ரையல் பார்த்துருவாங்க. அது என்ன செய்யும், முகத்தில் பிம்பிள்ஸ் மாதிரி வரும், வாயோரத்தில் புண்ணு வரும், அல்லது மோஷன் போகும்போது வயிற்றுக்குள்ளே ஒரு பெரிய உபதையோ எரிச்சலோ ஏற்படுத்தும். ஆனால் காரணமே இல்லாமல் அப்படியே மிதந்துட்டே இருக்கிற ஒரு உணர்வு வரும். அப்போது நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மருத்துவராலேயோ மட்டும்தான் அந்த மருந்தினுடைய இந்த உடம்புக்கு எவ்வளோ பவர் கொடுத்தா சரியாக இருக்கும், அல்லது அவங்களுக்கு அந்த பவரில் இருக்கிறதுனால கொஞ்சம் தொந்தரவாக இருக்குதுன்னா எவ்வளோ கம்மியாக கொடுத்தா சரியாக இருக்கும்னு நிஜமாக சொல்கிறேன், மருத்துவரால் தான் சொல்ல முடியும். நீங்கள் இந்த மிட்டாய் ஒன்றும் கிடையாது, அல்லது சுவை பார்க்கக்கூடிய சமையல் பொருள் கிடையாது. இதில் டேஸ்ட் எப்படி இருக்குது, கொஞ்சம் சேர்த்திக்கலாம், உப்பு சேர்த்திக்கலாம், காரம் சேர்த்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கு. மருந்து, ஒரு மருந்து ஒரு மனிதனை கொன்னுட்டா ஃபைல் க்ளோஸ், மூடி வச்சிடலாம். அது ஐயோ இந்த மருந்து சாப்பிட்டாங்க செத்து போயிட்டாங்கன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இங்கே ஓப்பன் ஆகிறது எது தெரியுமா? கை கால் விழுந்தாலோ அல்லது உங்களுடைய நினைவுகள் மறந்து போனாலோ, ஏன்னா ஒரு மருந்தினுடைய சைடு எஃபெக்ட்டு அந்த, அதான் சொல்கிறேன் பாருங்க, அவங்க சாப்பிட்ற உணவு, அவங்களுடைய பழக்க வழக்கம், அவங்களுடைய சூழல் எல்லாமே மொத்தமாக ஒரு ஒரு மனிதனை ஒவ்வொரு மாதிரி இயக்கிட்டு இருக்கும். அப்போ நீங்கள் சாப்பிட்றது எங்கேயோ ஒரு பக்கம் போய் ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சுனாக்கா கண்டிப்பாக செத்துட்டா ஃபைல் க்ளோஸு, சாகலேன்னா காலத்துக்கு பூமிக்கு பாரம், சரிங்களா? அதனால் உங்களால் உழைக்க முடியாது, அல்லது மேம்பட்டு மற்றவங்ககிட்ட உங்களுடைய எண்ணங்களை வந்து பகிர முடியாது. அதான் சொல்கிற மாதிரி ஒரே வார்த்தை, பூமிக்கு பாரம் தான். அப்போது என்ன சொல்கிறேன்னா, சரியான மருத்துவரை பார்த்து உங்களுடைய உடல் உபதிகளை தெளிவாக சொல்லி, எதனால் இது ஏற்படுதுங்க, எனக்கு வந்து இதனால் தொந்தரவுகள் வந்து நிறையா வருது. சில மருத்துவர்கள் வந்து கொஞ்சம் நிறையா மூஞ்சில் அடித்த மாதிரி எல்லாம் பேசுகிறாங்க. என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் ஒரு வார்த்தை, ஏன்னா எல்லா பர்சனும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அப்போ என்ன சொன்னீங்க எனக்கு புரியலீங்கன்னு கேட்கவோ, இல்லைங்களே எனக்கு தெரியலீங்கன்னு கேட்டாலும் மறுபடியும் அவங்க சொல்கிறதுக்கு எத்தனை தடவை உனக்கு சொல்கிறது அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை சொல்கிறாங்க. தயவுசெய்து மருத்துவர்கள் மத்தியில் இப்போ நான் நல்ல நல்ல மருத்துவர்களை நான் இப்போ புதுசாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அவங்களுடைய பேச்சும் பணியும் ரொம்ப நல்லா இருக்குது, அவங்களுடைய அணுகுமுறை நல்லா இருக்குது. ஆனால் அந் ஒரு சில இடங்களில் வந்து ரொம்ப சங்கடமாக பேசுகிறாங்க. அதே மாதிரி மனநல மருத்துவர் சம்மந்தமாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, மனநல சம்மந்தமாக இது எனக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சரி பண்ணிக்கிறதுக்கு தான் வர்றமே தவிர, அவங்கக்கிட்ட வந்து இவங்க ரொம்ப ஹார்டாக நடந்துக்கிறது, மருத்துவரே ஹார்டாக நடந்துக்கிறது, மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுறது, அப்புறம் ஒரு வித விதமான செய்கை அவங்க பண்ணுறாங்க. நிச்சயமாக இந்த மறைமுகமாக இப்போ இது சொல்லும்போதே அவங்க என்ன செய்கை பண்ணுறாங்க பேஷண்ட்டுக்கிட்ட அப்படிங்கிறத உங்களால் புரியும். என்னென்னா, நீ வந்து இந்த நோயின்னு வந்துட்டீல, அப்போ நான் சொல்கிறது நீ கேட்கணும் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தின், நீங்கள் கொடுக்குற மருந்து சரியாகுது, ஆனால் அது அதிகாரத்தின் பேர்லேயோ மூஞ்சியில் அடித்த மாதிரி பேசுறதின் பேர்லேயோ நீங்கள் வந்து கொடுக்காதீங்க. நீங்கள் கொடுக்குற மருந்தால் நாங்கள் வாழணும் அப்படின்னு நினச்சி தான் உங்களை அணுகி வரோம், சரிங்களா? ஒரு சில இடங்கள்ல இந்த மருத்துவர்களுக்கு நான் சொல்கிறது, இந்த மாதிரி பேசாதீங்க, தயவு செஞ்சு சங்கடப்பட்டு பேசாதீங்க. ஏன்னா எல்லாருமே அறிவாளிகளாக இருந்தாக்கா உங்களை மாதிரி ஒரு பெரிய பெரிய ஸ்டேஜில் போய் உட்காந்துருக்கலாமே, பெரிய பெரிய இடங்கள்ல உட்காந்துருக்கலாம், பெரிய மதிப்புக்குரிய இடங்கள்ல உட்காந்துருக்கலாம், டிப்ரெஷன் ஒன்று வந்திருக்காது, எல்லாத்துலேயுமே ஒரு புரிதல் இருந்திருக்கும் ஆச்சுங்களா? இப்போ இது வந்து நம்ம மருத்துவர் வந்து ஒரு சிலர் பேசுனதை நேரடியாக கேட்டதுனால சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இதுதான் பேர், இவங்க இப்படி தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ஆர்கியூ பண்ண வரல. ஏன்னா அவங்களால ஏதோ ஒரு வகையில் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, சரியா? இங்கே வந்து தவறான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்க கூடாதுன்னு எடுத்து தவறாக எடுத்துக்கிட்டவங்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு பதிவு தான் இது, சரிங்களா? அப்போது உங்களுக்கு உடல் ரீதியாக வெவ்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்துதா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளும் போதே மருத்துவரை அணுகி உங்களுக்கான என்ன சொல்கிறது மருந்துகள் என்ன ஏது அப்படிங்கிறத முழு மருந்துகளை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தயவு செஞ்சு அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. இது வந்து என்ன செய்யுதுன்னா, யாரோ ஒருத்தர்கிட்ட நீங்கள் போய் சம்மந்தமே இல்லாதவங்ககிட்ட எனக்கு வந்து காது வலிக்குது, எனக்கு வந்து தலை வலிக்குது, எனக்கு இந்த இடமெல்லாம் வலிக்குது சொல்லுங்க, அதோடு நிறுத்திக்குங்க. அவங்க என்ன சொல்லுவாங்களா, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த மருந்து சாப்பிடு, நீ அந்த மருந்து சாப்பிடு, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்கிறாங்க போய் பாருன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள போய் நீங்கள் பார்க்குறதுல தப்பு இல்லை. ஆனால் எல்லாத்துக்குமே பிரிவுகள் வேறையாக படித்த மருத்துவர்கள் இருக்காங்க, சரிங்களா? உங்களுக்கு ஒரு பக்கம் வலிக்குதுன்னா நீங்கள் எலும்பு சம்மந்தமாக போனால் அவங்க அதை ச கண்டிப்பாக அதை பார்த்துட்டு அப்போ இல்லைம்மா இது வந்து இப்படி இருக்குது, அது வந்து எலும்புனால ஏற்படலை, நீங்கள் வேணால் நரம்பியல் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கிட்ட பாருங்கன்னு எலும்பு டாக்டரே கண்டிப்பாக அந்த நரம்பியல் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கிட்ட பார்க்கும்படியே சொல்லுவாங்க, சரிங்களா? அதனால் ஏற்படலை இல்லை வேறு ஏதோ ப்ராப்ளம்னு சொன்னாக்கா ஒரு மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் ஆலோசனை கேட்டு மருந்துகள் வாங்கும் பொழுது அவங்களே இன்னொரு இடத்துல சொல்லிடுவாங்க, இல்லைம்மா இது இதனால ஏற்படலை, நீங்கள் இந்த மருத்துவரை போய் பாருங்கன்னு சொல்லி அவங்களே உங்களுக்கு அட்வைஸும் பண்ணி உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருவாங்க. நீங்கள் அவங்கள போய் பார்த்துருங்க. நீங்கள் அங்கிருந்து உங்களுடைய நகர்வுகளோட உங்களுடைய மருத்துவ உதவிகளை பெற்று உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைஞ்சிடணும். அதே சமயம் மருந்தினுடைய பவர் அதிகமாக இருந்தால் உங்களுக்கு நிறைய, அதாவது ஒரே முட்டை மருந்துகள்லாம் சாப்பிட்டு உங்களுக்கு பவர் அது அதிகமாக இருக்குது, உடலில் உபதை பண்ணுதுன்னு சொன்னாக்கா உங்களுக்கு அதிகப்படியாக நடக்கக்கூடிய ஒரு இது என்னென்னா கொஞ்சம் இருக்கிற ஸ்டேஜ்லேருந்து அப்படியே கொஞ்சம் மிதக்கிற மாதிரியாகவே ஒரு தலை சுத்தலில் உங்களை வச்சுருக்கோம். அது மாதிரி இருந்தால் மருந்து சாப்பிடாதீங்க. அந்த மருந்து அப்படியே எடுத்துக்கிட்டு மருத்துவர்கிட்ட, உங்களுக்கு எந்த மருந்து எழுதுனாங்களோ அந்த மருத்துவர்கிட்ட போய் உங்களுடைய உடல் நலம் சார்ந்த விஷயத்த சொல்லுங்கள். இதுக்காக நான் எழுதி வாங்கினேங்க, இந்த மருந்து சாப்பிட்டா எனக்கு இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லுங்கள். ஏன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் எனக்கு ஏற்படும் போது இது மருந்துனாலேன்னு எனக்கு தெரியல. ஆமாம், நீ எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு தலை சுற்றுது, அது சுற்றுது, இது சுற்றுதுன்னு ஏதாவது சொல்லிகிட்டே இரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் டாக்டர்கிட்ட போய் அதையும் இதையும் சொன்னேன்னு வச்சுக்கோ, உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு. ஏன்னா அப்போ எனக்கு அந்த மருந்துகளை பற்றியெல்லாம் எனக்கு ஒரு இதாக தெரியாது. ஆனால் என்னால் கேஷுவல் லைஃப்பை நார்மலாக கொண்டு போக முடியல. டெய்லி எந்திரிச்சா அந்த தலை சுத்தலின் காரணமாகவே நான் ஏதோ ஒரு இடத்துல அப்படியே நான் அங்கங்கே உட்கார ஆரம்பித்தேன். அப்புறம் இது வந்து டாக்டர்கிட்ட வேறு அதை பேசாத இதை பேசாதேங்கிறாங்க. ஏன்னா ஏதாவது ஒன்று சொன்னால் சரியாக ஏதாவது பார்க்காம போயிடுவாங்களோன்னு இந்த பயம் எனக்குள்ளேயே ஏற்படுத்தி வச்சுருந்தாங்க. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே என் குழந்தைய பராமரிக்க முடியலங்கிற ஒரு சூழல் வரும்போது நான் மருத்துவர்கிட்ட என்னுடைய விஷயத்தை நான் வந்து முன் வச்சேன். சார், எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக தலை சுற்றுற மாதிரி இருக்குது, அதே சமயம் இருக்கிற இடத்துல அப்படியே மிதந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்ன உடனே எங்கே எந்த மருந்து சாப்பிட்றீங்க கொண்டாங்கன்னு சொல்லி அதை பார்த்தாங்க. பார்த்த உடனே அடுத்த நிமிஷம் எனக்கு வேறு மருந்து எழுதுனாங்க. வேறு மருந்து எழுதி அதை சாப்பிட்டோன்னே எனக்கு எந்த தொந்தரவும் இல்லைங்க. நோய் என்னவோ அது நல்லாகிற வழி மட்டும்தான் அந்த உடம்புல அந்த மருந்து அதை வேலை செஞ்சதே தவிர எனக்கு தலை சுத்தலெல்லாம் வரல. குழந்தைகளை பராமரிக்க முடிஞ்சுது, மேலும் என்னால் எனர்ஜியாக அடுத்தடுத்த வேலைகளை செய்ய முடிஞ்சுது. அப்போது நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலேயுமே கவனம் சார்ந்து எடுத்துக்கணும். ஒருத்தர் சொல்கிறாங்கன்னு தயவு செய்து உங்களுடைய அறிவையோ யோசனையோ அவங்களுக்கு அடமானம் கொடுக்காம மருத்துவர்களை சிறந்த முறையில் அணுகுங்க. அந்த மருத்துவர் சரியில்லை, ரொம்ப பேசுகிறாங்க, உங்களை அவமரியாதையாக நடத்துகிறாங்க, அல்லது நீங்கள் கேட்குறதுக்கு அவங்கக்கிட்ட ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா ஊரில் லட்சக்கணக்கான மருத்துவர்கள் இருக்காங்க, சரிங்களா? ஏகப்பட்ட இடங்கள்ல ஒவ்வொரு இதில் இங்கே வாங்க, நாங்கள் உங்களுக்கு நல்லா பண்ணி கொடுக்குறோம், இந்த மாதிரி அவேர்னஸ் எல்லாம் நிறைய சொல்லி ஒரு ஸ்ட்ரக்சரையே எழுதி போட்டு இந்த மாதிரியெல்லாம் இருந்தால், உடல் உபதைகள்லாம் இருந்தால் எங்களை அணுகலாம், நீங்கள் பார்க்கலாம், இங்கே சிறந்த முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம் அப்படின்னெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. அதே சமயம் பணத்துக்காக என்ன சொல்கிற இருக்கிற மருத்துவர்களை தாண்டி அப்படியாம்மா ட்ரீட்மெண்ட் நாங்கள் பார்க்குறோம் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிற நல்ல மருத்துவர்களும் இருக்கிறாங்க. நீங்கள் தேடலை குறைக்கும் போது யாருமே உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. அதே சமயம் உங்களுடைய தேடலில் தெளிவு இருந்துருச்சுனாக்கா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவர்கள் மாதிரியாகவோ அதில் அதில் இருக்கக்கூடிய தெளிவின் காரணமாக கிடைக்கக்கூடிய மருந்தின் காரணமாகவும் நீங்கள் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். அதே சமயம் திரும்ப திரும்ப உடற்பயிற்சி சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ நான் பேசிக்கிட்டே இருக்கிற எனக்கு நாளைக்கு என்ன வரும்னு தெரியாது. அதான் நான் சொன்ன மாதிரி என் உடம்புக்குள்ளே என்ன பிஹேவியர் ஆகுதோ, என்ன சூழலில் நான் சாப்பிட்ட சாப்பாடு என் உடம்புக்கு எப்படியெல்லாம் மாறுதோ அதை பொறுத்து என்னோடய நோயும் மாறும். அதே மாதிரி ஆரோக்கியங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான முறைகளில் குறையும் பொழுது தயவு செய்து சரியான மருத்துவர்களை அணுகி சரியான ஆரோக்கியத்தை மேம்படுத்தி, நோய்க்கு பார்க்குறதுங்கும் போது மருத்துவர் அணுகுங்க, பேய்க்கு பார்க்குறோம் போது உடற்பயிற்சி செய்யுங்க. உடற்பயிற்சி பேயை அணுக விடாது. அதனால் ஏன்னா மனப்பேய் நிறைய வலிமையை தொலைக்க வச்சிரும். அந்த பேய்கிட்டிருந்து விடுதலை ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடற்பயிற்சி தேவை. அந்த உடற்பயிற்சி மனபலத்தை தரட்டும். மனபலம் உங்களுக்கான சிறந்த மருத்துவரை காட்டட்டும். அந்த மருத்துவர் உங்களுக்கான ஆரோக்கியத்தை வாரி வழங்குவார். நீங்கள் எதுலேயும் கைவிட்டுறாதீங்க. மருத்துவத்துக்கு பணம் கொடுத்து தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் தேடுதல் வேட்டையை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. நல்ல விதமான ஆரோக்கியத்தை தரக்கூடிய மருத்துவர்கள் கிடைப்பாங்க. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.